அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பொதுவாக பக்கவாதம் பாதிக்கப்பட்டவர்கள்ட்ட நிறைய பேர்கிட்ட வந்து இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பக்கவாதம் பாதிக்கப்பட்ட பிறகு இதோடைய அந்த ரெக்கவரி ரேட் வந்து எப்படி வந்து இருக்கும் அப்படின்றது தான். ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து காமனாக நம்ம எல்லாத்துட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரே மாதிரியான ரெக்கவரி டைம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட முடியாது. அதுலேயும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மூளையோடைய வந்து பாதிப்பை வந்து பொறுத்து தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ரெக்கவரி வந்து இருக்கும். மூளையோட பாதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிறிய அளவில் வந்து இருக்கும், சிலருக்கு வந்து பெரிய அளவில் வந்து இருக்கும், சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஞாபக சக்தி போகிற அளவுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரெயினுடைய அந்த சப்கார்டிக்கல் பார்ட் வந்து அஃபெக்ட் ஆகிருக்கும். ஸோ இப்போ இதெல்லாம் வந்து பொறுத்து தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெக்கவரி ரேட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்ல முடியும். ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்களுக்கு ரெக்கவரி எத்தனை நாளில் வரும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து அனுபவத்தில் சில மருத்துவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. இவங்களுடைய பாதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பார்ட் ஆஃப் ஆர்டரியில் வந்து இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு ரெக்கவரி ஆவரேஜாக 3 to 6 மந்த்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய வாய்ப்புகள் நிறையா வந்து இருக்கும். இதில் முக்கியமான ஒரு விஷயம், பாதிக்கப்பட்டவர்களுடைய ஒத்துழைப்பு மிக மிக முக்கியம். இன்னும் சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக வந்து இருந்துச்சுன்னா, அதாவது மேஜர் ஆர்டரியில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்கேஜ் வந்து இருந்துச்சுன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில நேரங்களில் கை, கால், ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா முகம், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். இன்னும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேச்சு கூட வருவது பிரச்சனையாக வந்து இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்களுக்கு ஒரு வருஷம் கூட வந்து ஆகலாம். இதில் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரெயினோட சப்கார்டிக்கல் ஏரியா அஃபெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா இவங்களுக்கு ஞாபக சக்தி வந்து இருக்காது. திடீர் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தினமும் செய்ய வேண்டிய வேலைகளை மறந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரெயின் அதோட பாதிப்பு அதிகமாக வந்து இருந்துச்சு அப்படின்னா கோமா ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த பிரெயினோடைய அந்த ஃபங்க்ஷன் முழுக்க முழுக்க நார்மலாக வந்து வந்ததுக்கப்புறம் அதுல இருந்து தான் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெக்கவரி ரேட் வர்றதை நம்ம வந்து சொல்ல முடியும். இதில் வருடக்கணக்காக எண்முறை மருத்துவம் பார்க்கக்கூடிய சில ஸ்ட்ரோக் பேஷண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்காங்க. ஸோ அதனால வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த ஸ்ட்ரோக் அஃபெக்ட் ஆகிறத வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து மருத்துவம் செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எவ்வளோ சீக்கிரமாக வந்து நம்ம வந்து மருத்துவமனைக்கு வந்து போய் மருத்துவம் பார்க்குறோமோ அவ்வளோ வேகமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மூளையோட பாதிப்பை நம்ம வந்து குறைக்க முடியும். நம்மளுக்கு இந்த ரெக்கவரி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வேகமாக வந்து இருக்கும். Thank you for வாட்சிங் video. Thank you very much.